ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சும்மா இருக்கிறீங்களா? எல்லோரும் நினைப்பீங்க என்னடா தங்கத்தை திருடிய காகம் பற்றிய தலைப்பை போட்டிருக்காருண்டு. ஆனால் உண்மையாகவே நடந்த சம்பவம் தான் இது. அதுவும் வந்துக்கிட்டு எங்களோட வீட்டு பக்கத்தில் நடந்த சம்பவம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் இது. அங்கே என்னென்னு சொன்னால், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் மொட்டை மாடி வீடு, அதாவது பிளேட் வீடுன்னு சொல்லுவோமே, அந்த வீடு தான். அந்த வீட்டில் வந்துட்டு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருந்திருக்கு. பொம்பளை பிள்ளைகள் இருக்குதுகள். அதுகளுக்கு வந்துக்கிட்டு 4 லட்சம் ரூபா பெறுமதியான மூத்த பிள்ளைக்கு அந்த காப்பு போட்டிருக்காங்க, ரெண்டு காப்பு. அப்போ இதில் என்ன செஞ்சிருக்கேன்டா, அந்த பிள்ளைகள் வந்துட்டு மொட்டை மாடிலாம் வளமையாக விளையாடுறியான். அங்கே மேலே போயிட்டு விளையாடி இருக்கோம். விளையாடும் போது என்ன செஞ்சிருக்கின்றா, அந்த பிள்ளைகள் வந்துட்டு காப்பு ரெண்டையும் கலட்டி அந்த கட்டில் வச்சிருக்குது. அந்த மொட்டை மேலே ஒரு கட்டை இருக்குது, அந்த கட்டில் வச்சிருக்குது. அந்த கட்டில் வச்ச நேரம் வந்துக்கிட்டு அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு காகம் இருக்குதானே, காகம் வந்துக்கிட்டு இப்போ கூடு கட்டுற காலம் இது. இந்த காகம் என்ன செஞ்சிருக்கு, பறந்துட்டு வந்து இந்த தங்க காப்பை ஒன்றை தூக்கிட்டு போயிது. ரெண்டு காப்பில் ஒன்றை தூக்கிட்டு போயிது. இது அந்த பிள்ளைகளுக்கு அவதானிக்கல. பிள்ளைகள் விளையாடிட்டே இருந்திருக்கிறது. காகம் அதில் பாட்டில் அதில் வேலையை காட்டினதான். அந்த பிள்ளைகள் அதில் பாட்டில் விளையாடினதான். மற்ற காப்பையும் தூக்கிட்டு போயிது. அப்போ அந்த பிள்ளைகள் விளையாடி முடிஞ்ச மாலை ஆயிட்டு. அந்த பிள்ளை பின்னர் நடந்த சம்பவம் தான் இது. பிள்ளைகள் வந்துட்டு விளையாடி முடிஞ்சதும் இனி அவங்க அம்மா வந்துட்டு கூப்பிட்டுருக்கா, கீழே இறங்கிட்டு போயிருக்குது. உம்மா வந்துட்டு காப்பை கையில் பார்த்துக்கா, காப்பு இல்லை. எங்கே மன காப்புன்னு அப்போ அந்த பிள்ளைகள் சொல்லியிருக்கோம், மேலே அம்மா கலட்டி வச்சிருக்கேன். சரி, சரி வாங்க போய் பார்ப்பேன். இங்கே வந்து பார்த்தா காப்பு இல்லை. அப்போ இவங்களுக்கு பெரிய டென்ஷன், எப்படி இருக்கும், 4 லட்சம் ரூபா பெறுமதியான காப்பு அது. பெரிய கவலையிலையும் பெரிய டென்ஷன், அண்டெல்லாம் தூக்கமே இல்லையா, சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியான கவலையில் இவங்க விடிஞ்சு இனி மறுநாள் விடிஞ்சது பிறகு பார்த்துருக்காங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு சந்தேகம், ஒரு வேளை ஒருத்தன் வரையும் இல்லை மேலே, அடுத்தது அங்கே யாரும் போகவும் இல்லை அந்த பிள்ளைகளை தவிர, இது என்ன நடந்திருக்கும், யார் எடுத்திருப்பாங்கன்னு பெரிய கவலையில் இந்த பிள்ளைகள் ஒருவேளை கலட்டி கலட்டி எரிஞ்சு போட்டு தான் கட்டில் வச்சிருக்கின்ற அந்த இதில் சொல்லுது, பயத்தில் சொல்லுது நிறையா இவங்களுக்கு பெரிய சங்கடம். பிறகு ஒரு சந்தேகத்தில் என்ன ஒரு வேளை காகம் தூக்கிக்கலாம்ங்கிற அந்த சந்தேகத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, வெள்ளிக்காப்பு ரெண்டை கொண்டு வச்சிருக்காங்க அந்த கட்டில். இந்த பிள்ளைகள் காட்டி இந்த இடத்துல வச்சிருக்கேன் வச்ச மாண்டு சொல்லி அந்த பிள்ளைகள் காட்டி அதே இடத்துல வந்துக்கிட்டு வெள்ளிக்காப்பு ரெண்டை கொண்டு வச்சிருக்காங்க. அப்போ வச்சு போட்டு இவங்க மறைஞ்சிருந்து பார்த்துருக்காங்க. மறைஞ்சிருந்து பார்க்கும்போது ஒரு காகம் வந்துக்கிட்டு என்ன செஞ்சிருக்கு, இந்த வெள்ளிக்காப்பை தூக்கிட்டு போயிருக்கு. ஆனால் தூக்கினத்தை தான் கண்டவங்க கொண்டு போனதை காணலவங்க. எதுக்குள்ளே பறந்து எங்கே போணுச்சு, எந்த மரத்தில் போய் நிற்குதுன்னு தெரியாதானே, பறவை தானே அது. அப்போ டக்குன்னு மறையிற இடங்கள் அது, கிளைகள் மரம் அது கட்டுகளும் ஒரு பறவை வந்து டக்குன்னு மறைஞ்சிடும், நம்ம கண்ணுலேருந்து படாமல் போய்த்திடும். இப்போ அடுத்த வாப்பி தூக்க வருவார் தானேன்றோடு சொல்லி இவங்க அவதானிச்சு பார்க்குற நேரம் அந்த காகம் வந்துக்கிட்டு அந்த வெள்ளிக்காப்பை தூக்கிட்டு போய் ஒரு இவங்களோட வீட்டிலேருந்து மூணாவது வீட்டில் வந்துக்கிட்டு ஒரு மரத்தில், தென்னை மரத்தில் கொண்டு வைக்கிதான் பட்டுக்குள்ளே. அப்போ இப்போ உடனே என்ன செஞ்சாங்க, ஒரு மரத்தில் ஏறுற ஒரு கொடியனை கூட்டிக்கிட்டு வந்து அந்த தென்னை மரத்தில் ஏற வச்சு அங்கே பார்த்தா ரெண்டு காப்பும் இருக்குது. வெள்ளி காப்பு ரெண்டும், இந்த காப்பு தங்க காப்பு ரெண்டு, நாலு காப்பும் இருக்குது. எப்படி இருக்கும் இவங்களுக்கு சந்தோஷம் பாப்பா சொல்லி வேலை ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த காப்பு எடுத்து வேண்டாம் 4 லட்சம் பெறுமதியான காப்புண்டான்னு சும்மாவா? இப்போது ஒரு 1000 ரூபா எடுக்கிறது பெரிய கஷ்டமான காலம் இது. அப்போ 4 லட்சம் பெறுமதியான காப்பை தொலைக்கிறேன்டா, அதை திருப்பி கண்டுபிடிக்கிறேன்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அதனால் தான் நான் சொல்கிறேன் என்னென்னா, சில வேலைகளில் சில பெண்கள் வந்துக்கிட்டு கிணற்றடியை குளிக்கும்போது அவங்களோட காப்பு தங்கங்களை கழட்டி வச்சு போட்டு குளிப்பீங்க. ஆகவே தான் இந்த நேரம் வந்துட்டு இந்த காலம் வந்துட்டு காகங்கள் வந்துட்டு கூடு கட்டுற காலம் இது. நீங்களும் உங்களோட <clears throat> தங்கங்களை கழட்டும் போது மிச்சம் அவதானமாகவும் மிச்சம் நிதானத்தோடும் நீங்களும் இந்த தங்கங்களை பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவை நான் உங்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கின்றேன்.